நாம் அல்லாஹ்வை நெருங்கியவர்களாக இருக்கிறோமா என்பதை தெரிந்து கொள்வதற்கு என்ன அடையாளம்? நான் அல்லாஹ்வை நெருங்கி கொண்டு வருகிறேன், நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நெருங்கிய ஒரு அடியாராக இருப்பேனா, அல்லாஹ்வுடைய நெருக்கம் எனக்கு கிடைத்திருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கும் சில அடையாளங்கள் உண்டு. அதில் ஒரு அடையாளம் தான் என்னது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது உறுதியான தவக்குல் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் தன்னுடைய எல்லா காரியங்களிலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் ஹதீஸில் படிக்கிறோமே, செருப்பு அருந்து விட்டாலும் நபிகள் நாயகம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். இப்படி அல்லாஹ்விடத்தில் நாம் சார்ந்து இருக்கிறோம், அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வை நெருங்கிய அடியார்களாக இருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு அடையாளம். என்னதான் வாழ்க்கையில் பிரச்சனை வந்தாலும் சரி, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி வந்தாலும் சரி, ஒரு பக்கம் அந்த நெருக்கடியில் நாம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நெருக்கடியெல்லாம் அகற்றி விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உதவி வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று ஒரு பக்கம் நெருக்கடியில் இருந்தாலும், ஒரு பக்கம் கவலையில் நாம் சூழ்ந்து இருந்தாலும், இன்னொரு பக்கம் உள்ளத்திலே அல்லாஹ் மீது தவக்குலும் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கம் ஏதோ ஒரு விதத்திலே அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று பொருள்.